தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் உலக போர் வரப்போகிறது. ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா மூன்றாம் உலக போர் நிச்சயமா வந்துடும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே போர் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு ஈரான், சிரியா, லெபனான் உள்ளிட்ட நாடுகள் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புது பிரச்சனை கிளம்பியிருக்கு. இஸ்ரேலுக்கு ஒண்ணுன்னா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து தன்னுடைய போர்க்கப்பல்கள் எல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்காங்க. இஸ்ரேல் மேல யாராவது கை வச்சீங்கன்னா நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதன் மூலமாக மூன்றாம் உலக போர் வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நிச்சயமாக மூன்றாம் உலக போர் வரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த மூன்றாம் உலக போர் வந்தாலும் இந்தியாவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். மூன்றாம் உலக போர் ஒரு பக்கம் நடக்கட்டும், ஈரானும் இஸ்ரேலும் சண்டை போடுவாங்க, அமெரிக்கா ஈரான் அடிக்கும், ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா வரும், இப்படி உலக மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சிடும். என்னதான் மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சாலும் இந்தியா யார் பக்கமும் சாயாம நடுநிலையா இருந்து தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும். இந்தியா வந்து யாருக்கும் யார்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டாங்க. அதே நேரத்துல இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தா நாம முட்டாள் தான். இந்தியாவிற்கு தற்பொழுது ஒரு புது தலைவலி ஆரம்பிச்சிருக்கு. மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்குது அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே இந்தியாவுக்கு பக்கத்திலேயே ஒரு புது தலைவலி உருவாயிடுச்சு. பொதுவா இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை, இந்தியா கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா ஒண்ணு சைனாவா இருக்கும், இல்லைன்னா பாகிஸ்தானா இருக்கும். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா Bangladesh ல இந்த பிரச்சனை உருவாகி இருக்கு. Bangladesh ல வந்து இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு போராட்டம் கலவரமாக வெடித்து அது மிகப்பெரிய உள்ள வன்முறையாகி Bangladesh இனுடைய பிரதமர் வந்து லண்டனுக்கு தப்பிச்சு போற அளவுக்கு பிரச்சனை பெருசாயிடுச்சு. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு போறதா செய்திகள் உலாவிட்டு இருக்கு. இன்னமும் அவங்க லண்டனுக்கு போய் சேரல. தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு Bangladesh பிரதமர் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்ப அங்க தலைவர் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப ராணுவத்தோட கண்ட்ரோலுக்கு Bangladesh வந்துருச்சு. பாகிஸ்தான்லயும் இப்படித்தான் அடிக்கடி ராணுவ ஆட்சி வரும், அப்புறம் மறுபடியும் அதிபர்கள் வருவாங்க, பிரதமர்கள் வருவாங்க, அப்புறம் மறுபடியும் ராணுவ ஆட்சி வரும். இப்போ Bangladesh அமைதியா போயிட்டு இருந்தது, நல்லா வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்தது. இந்தியாவுக்கு அடுத்தபடியாக ஆசியாவுல நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருந்த ஒரு நாடு தற்பொழுது பாகிஸ்தானோட சூழ்ச்சியா அல்லது சைனாவோட சூழ்ச்சியா இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து Bangladesh குழப்புறாங்களா அப்படின்னு தெரியல. நிச்சயமாக ஏதோ ஒரு சூழ்ச்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த சூழ்ச்சியில மாட்டிக்கொண்ட அந்த வங்கதேச மக்கள், அதுக்கு வந்து நிறைய போராளிகள் எல்லாம் வந்து இந்த சூழ்ச்சியாளர்கள் உருவாக்கி அந்த வங்கதேசத்தையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வங்கதேசத்துல வந்து இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு தான் போராடினாங்க. ஆனா இடஒதுக்கீடுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்துக்கள் மேல தேவையில்லாம தாக்குதல்கள், இந்து கோவில்களை வந்து இடிச்சு தரமட்டமாக்குறாங்க, இந்துக்களை வந்து கொளுத்துறாங்க, இந்து பெண்களை வந்து கடத்திட்டு போறாங்க. இந்த மாதிரியான வன்முறை வந்து Bangladesh ல நடந்துகிட்டு இருக்கு.
இடஒதுக்கீடு, அதாவது Bangladesh ல சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அந்த தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது Bangladesh ல இருந்துச்சு. அந்த இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவங்க, அதாவது இந்த போராட்டக்காரர்களோட எதிர்ப்பால ரத்து பண்ணாங்க. அதை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த பிரதமர் வந்து மறுபடியும் கொண்டு வந்தாங்க. உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடந்து அந்த போராட்டம் தான் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. சரி, ஓகேங்க, அங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதனால இந்தியாவுக்கு என்னதாங்க பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அங்க வன்முறை அதிகமா வெடிச்சிருக்கிறதுனால Bangladesh ல இருந்து இந்தியாவுக்குள்ள அகதிகள் என்ற பெயரில் நிறைய பேர் உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்திய எல்லைக்குள்ள வந்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு தலைப்பு செய்தி அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. வங்கதேசத்திலிருந்து இந்திய எல்லைக்குள் சிலர் நுழைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நேரடியா விமானம் மூலமா வந்தவங்க கிட்டயே வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. நீங்க எதுக்காக இந்த நேரத்துல இந்தியாவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வங்கதேச எல்லை அப்படிங்கிறது அது வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு சிக்கலான இடங்க. அது வங்கதேச எல்லையை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து சுத்தி அந்த Bangladesh ஐ சுத்தி நம்ம நாடு தான் இருக்கு. அதனால அனைத்து இடங்களையும் நாம பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், வங்கதேசத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் வெற்றி பெறும் வரைக்கும் Bangladesh ல வந்து வேலியே அமைக்கல. Bangladesh பார்டர்ல அது வரைக்குமே எப்படி இருந்ததுன்னா ஓப்பனா தான் இருக்கும். Bangladesh ல இருந்து யார் வேணாலும் இந்தியாவுக்குள்ள வரலாம், இங்க இருந்து யார் வேணாலும் அங்க போகலாம். இந்த மாதிரி ஓப்பனா தான் இருக்குமே தவிர வேலி அப்படிங்கிறது கிடையாது. narendra modi அவர்கள் வந்த பிறகுதான் Bangladesh எல்லையில வந்து வேலியே கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு narendra modi அவர்கள் உத்தரவின் பெயரில் Bangladesh எல்லை முழுக்க தற்பொழுது வேலி அமைச்சிருக்காங்க. இருந்தாலுமே வந்து இந்த வங்கதேச எல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால அதை பாதுகாக்கிறதுல நிறைய சவால்கள் இருக்கு. இந்த வங்கதேச எல்லை வழியா இந்த கலவரத்தை காரணம் காட்டி அகதிகள் என்ற பெயர்ல நிறைய பேர் இந்தியாவுக்குள்ள ஊடுருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உளவுத்துறை எச்சரிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் தற்பொழுது amitshah அவர்கள் அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராணுவ அதிகாரிகளிடமும் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. வங்கதேச எல்லையை வந்து தீவிரமா கண்காணிக்கணும், ட்ரோன் கேமராக்கள் இதெல்லாம் வச்சு தீவிரமா கண்காணிக்கணும், யாரும் அகதிகள் என்ற பெயர்ல உள்ள வந்துடக்கூடாது. ஏற்கனவே இந்த வங்கதேச போர் நடந்தது இல்லையா, வங்கதேசம்னு ஒரு நாடு உருவாச்சு இல்லையா, அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய போர் நடந்தது. ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த வெஸ்ட் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ராணுவம் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல போய் அங்க இருக்க வங்கதேச மக்களை கொடுமைப்படுத்தினாங்க. இந்திய ராணுவம் தலையிட்டு அந்த போரை வந்து நிப்பாட்டி பாகிஸ்தானை தோக்கடிச்சு Bangladesh உக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க.
அந்த டைம்ல ஒரு கோடி பேர் வந்து Bangladesh ல இருந்து இந்தியாவுக்கு அகதிகள் என்ற பெயர்ல உள்ள வந்தாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல நடந்த சம்பவம். அப்படி ஒரு கோடி பேர் Bangladesh வந்து இந்தியாவுக்குள்ள வந்தவங்க இன்னமும் இந்தியாவுக்குள்ளதான் இருக்காங்க. அந்த ஒரு கோடி பேரோட வாரிசுகளும் இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. ஏற்கனவே வங்கதேச அகதிகளே வந்து இங்க பல கோடி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல உள்ள வந்தாங்க இல்லையா அந்த ஒரு கோடி பேர், அவங்களுடைய வாரிசுகளே வந்து இங்க பல கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கிறது, ஓட்டுரிமை இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் அவர்களுக்கும் இருக்கிறது. அவங்களையே எப்படி வெளியில அனுப்புறது அப்படின்னு தெரியாம தற்பொழுது மத்திய அரசாங்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்ப Bangladesh ல நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தால அகதிகள் என்ற பெயர்ல இன்னும் நிறைய பேர் வந்து இந்தியாக்குள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்பவே வந்து ஒரு சில பேர்லாம் வந்து எல்லையை தாண்டி வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இந்தியாவினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த Bangladesh ல வந்து இந்த வன்முறையாளர்களை பாகிஸ்தானும் சைனாவும் தான் தூண்டி விடுறாங்க. இந்தியாவுக்கு தலைவலி கொடுப்பதற்காகவே பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து இந்த ஒரு பிரச்சனைய அவங்க தான் வந்து அவங்களுடைய உளவுத்துறை ஆட்கள் மூலமாக இந்த போராட்டத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இந்த வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த நாடுகள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நாங்களே எதுவும் செய்யலைன்னு. ஆனா அவங்க தான் செய்யறாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்ப இந்த வங்கதேச பிரச்சனையால இந்தியாவுக்கு இன்னொரு புதிய தலைவலி என்ன அப்படின்னா, ஏற்கனவே இப்ப நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் Bangladesh எல்லையில முழுக்க வேலி போட்டிருக்காங்க. இருந்தாலுமே அனைத்து இடங்களிலும் ராணுவ வீரர்களை நிப்பாட்டியிருக்காங்களா அப்படின்னா அந்த இடத்த அதுல வந்து சின்ன சந்தேகம் இருக்கிறது, சில பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா அந்த வங்கதேச எல்லை பரப்பளவு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அனைத்து இடங்களிலும் வீரர்கள் அப்படியே வரிசையெல்லாம் நிப்பாட்ட முடியாது. ஸோ இந்த ட்ரோன் கேமராக்கள் அப்புறம் இன்னும் நிறைய கண்காணிப்பு கேமராக்கள்லாம் வச்சுதான் பார்க்க முடியும். நிறைய ஃபாரஸ்ட்லாம் இருக்கு அந்த Bangladesh எல்லையில. அதுவும் வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு எளிதாக உள்ள நுழைய முடியும். அந்த திரிபுரா வழியாக எளிதாக வந்து உள்ள நுழைய முடியும். ஸோ கண்காணிப்பை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஒருவேளை வங்கதேசத்திலிருந்து இந்த போராட்டத்தை காரணம் காட்டி நிறைய பேர் வடகிழக்கு மாநிலங்கள்ல உள்ள நுழைஞ்சாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இங்க இந்தியாவுக்குள்ள அவர்களால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அவங்க வந்து திருடினாலோ இல்ல சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபட்டாலோ அவங்க மேல கை வச்சோம் அப்படின்னா அப்புறம் எங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவங்க அவங்கள அரவணைப்பாங்க. காரணம் வாக்குகளுக்காக. ஏற்கனவே Bangladesh ல இருந்து வந்து அந்த ஒரு கோடி பேரையும் வந்து அரவணைச்சு வச்சிருக்கிறாங்க வாக்குகளுக்காக. அந்த ஒரு கோடி முஸ்லிம்கள், வங்கதேச முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க Bangladesh ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்து கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக அவர்களுடைய வாரிசுகள் இங்க பல கோடி பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுடைய வாக்குகளுக்காக அவர்களை ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள். மம்தாவில இருந்து அத்தனை எதிர்கட்சிகளையும் சேர்த்து தான் சொல்றேன், காங்கிரஸ் உட்பட.
சோ அப்படி இருக்கும் பொழுது இப்பவும் அகதிகள்ங்கிற பேர்ல உள்ள வந்தாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளே அவங்கள வரக்கூடாதுன்னா சொல்ல மாட்டாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பார்கள். காரணம், இன்னும் கொஞ்சம் முஸ்லீம் ஓட்டு அதிகமாகும். அப்ப இன்னும் முஸ்லீம் ஓட்டு அதிகமாச்சுன்னா இன்னும் நம்ம ஜெயிக்கலாம், நம்ம வந்து ஆட்சிக்கு வரலாம், இந்தியாவை இன்னும் நாசம் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த மம்தா பானர்ஜி போன்ற ஆட்கள் யோசிப்பாங்க. பிஜேபிக்கு இன்னும் தலைவலி கொடுக்கலாம், இன்னும் முஸ்லீம் ஓட்டு அதிகமாச்சு அப்படின்னா பாஜகவை நிச்சயமா தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல இவங்க யோசிப்பாங்க. யாரு? இந்த எதிர்கட்சிகள். இந்த எதிர்கட்சிகளுக்கு தேசப்பற்று அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நாட்டோட பாதுகாப்பு பிரச்சனை அப்படிங்கிறது தெரியாது. வர்றவன்ல எத்தனை பேர் நல்லவன் அப்படிங்கிறதும் தெரியாது. வர்றவன்ல தீவிரவாதியை கூட நிறைய பேர் இருப்பான். சரிங்களா? பாகிஸ்தானிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள், சீனாவிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. உள்ள வரவன்ல வந்து யாரு சீனாவோட உளவாளி யாரு அல்லது பாகிஸ்தானோட உளவாளி யாரு எதுவுமே தெரியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அவர்களை அரவணைப்பார்கள். காரணம், இங்க இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கி அரசியல். இவர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா எப்படி நாசமா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த மம்தா பானர்ஜி போன்ற எதிர்கட்சி ஆட்கள் நினைக்கிறாங்க. இவர்களுக்கு தேசப்பற்று என்பது முழுவதும் கிடையாது, சுத்தமா கிடையாது. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த Bangladesh பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த Bangladesh விவகாரத்தை எப்படி கையாள போறாரு, அகதிகள் உள்ள வராம இந்திய ராணுவம் எப்படி தடுக்க போகிறது, இதெல்லாம் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மூன்றாம் உலக போர்லாம் ஆரம்பிச்சது அப்படின்னா நிறைய பொருட்களோட தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு வரும். இன்னும் நிறைய வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த நிறைய பொருட்கள் இறக்குமதி ஆகுது இல்லையா, உணவுப் பொருட்கள்ல இருந்து இன்னும் பல்வேறு விஷயங்கள் இங்கே கிடைக்காம இருக்கலாம். அதனால மூன்றாம் உலக போர்லாம் வந்துச்சு அப்படின்னா என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். திடீர்னு பொருட்களோட விலைவாசி உயரும், நிறைய பொருட்கள் கிடைக்காம போகும். அதனால முடிஞ்ச அளவு பாதுகாப்பா இருங்க, உணவுப் பொருள்லாம் வந்து வீணாக்காதீங்க. மூன்றாம் உலக போர்லாம் வந்ததுன்னா உணவு பஞ்சம் நிச்சயமாக ஏற்படும், உணவு தட்டுப்பாடு ஏற்படும், பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இனிமே ஃபியூச்சர்ல என்னென்னதான் வரப்போகுது இந்த உலகத்துல அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த Bangladesh விவகாரத்தை எப்படியாவது மத்திய அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். Bangladesh விவகாரம் கையை மீறி போச்சுன்னா இந்தியா தன்னுடைய ராணுவத்தை அங்க உள்ள அனுப்பி Bangladesh ராணுவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அவங்கள வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே வந்து இந்த வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் பிரச்சனை வந்தது இல்லையா, அப்பவே வந்து இந்திய ராணுவம் உள்ள போய் தானே எல்லாரையும் அடித்து ஒழித்து அங்க வந்து ஒரு அமைதியை கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி Bangladesh ல இப்போ நிலைமை கைமீறி போச்சு அப்படின்னா இந்தியா ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.